ஹாய் ஹலோ கைஸ், சொல்ல எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கம்மிங் ஏப்ரல் 17th வந்து OB44ஓட பேட்ச் அப்டேட், ஓகேங்களா? ஸோ அந்த பேட்ச் அப்டேட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேமில் நடக்க போகிற புது புது ஈவெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வரப்போகிற வெப்பன் ராயல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிற ரிவார்ட்ஸ் எல்லாமே இந்த வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கரீனாவே அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க இதெல்லாம் வரப்போகுது அப்படின்ட்டு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஒரு லைக் பண்ண கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஃபயரை பற்றின ஃபியூச்சர் அப்டேட்லாம் தெரியும்னு நினச்சேன். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா இந்த ஜாம்பி ஹண்ட் is back, ஓகேங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாம்பி ஈவெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து வர ரெண்டு மூணு ஜாம்பிஸை கில் பண்ணுவீங்க, ஓகேங்களா? பெர்முடா மேட்ச்லையோ கிளாஸ் ஸ்குவாட்லையோ எதுலையோ கில் பண்ணுவீங்க. கில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டோக்கன் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த டோக்கனை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஒரு அமௌண்ட்டை ரிவார்டாக கிளைம் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா அந்த ஜாம்பிஸ்லாம் நடக்கிறது ஸ்டைல் கத்தும், ஓகேங்களா? ஸோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஜாம்பிஸ் பண்ணுற ஆக்டிவிட்டிலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ரிவார்டு அந்த அமௌண்ட் இருக்கும். ஸோ அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டோக்கனை வச்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டு ஃப்ரீ, ஓகேங்களா? ஸோ கரீனாவே ஆஃபீஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரோபோட் டிராகன், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரேங்க்டு மேட்ச் பியரில் போனீங்கன்னா இந்த ரோபோட் டிராகன் கடைசியாக வரும். ஸோ அதை நீங்கள் கில் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரேங்க் பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த போர்ட்டல் ff காயின்ஸ் நிறையாவே கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நெக்ஸ்ட் அப்டேட், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு கொடுக்குற ஃப்ரீ வாட்ச் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபீமேல் காஸ்டியூம், இந்த ஃபீமேல் காஸ்டியூம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஈவெண்ட் மூலியமாக கொடுக்க போகிற ஒரு ஃப்ரீ ரிவார்டு, ஓகேங்களா? தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஃப்ரீ ரிவார்டை வந்து நீங்களும் டோக்கன் வச்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் கண்டிப்பாக இருக்க போகுது. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் இவ்வளோ பேர் கில் பண்ணுங்க, இல்லைனா இவ்வளோ பேர் இவ்வளோ நேரம் கேம் ப்ளே பண்ணுங்க, உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கரீனாவே சொல்லுவாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து வெப்பன் ராயல் கேஸ், ஓகேங்களா? XM8ஓட வெப்பன் ராயலும். ஸோ இதோட பவர் பார்த்தீங்கன்னா double magazine single rate of fire கொடுத்துருக்காங்க. ரீலோட் ஸ்பீட் மட்டும் மைனஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த XM8 என்னை பொறுத்தவரைக்கும் வர்த்தே கிடையாது, ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படி கேட்காதீங்க. ஏன்னா வந்து ஆக்சுவலாக XM முன்னாடி வந்து நம்மளுக்கு வந்து MP40 தான் தரதா சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் தரவே இல்லை. ஸோ அது போல் XM8 கொடுத்துருக்காங்க. இதோட பவர் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறாங்க, கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ தப்பே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அக்கோட ஃப்ரீ ஸ்கின், ஓகேங்களா? ஸோ அக்குக்கு வந்து ஒரு ஃப்ரீயான ஸ்கின் கொடுக்க போகிறாங்க. ஸோ அது ஏன்னு கேட்குறது கேட்பீங்களா? ஸோ அது சொல்கிறேன். அக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அக்குக்கு வந்து இப்போ சிப் போடுற அளவுக்கு பவர் இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் வந்து அக்கு ப்ளே பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் கில் பண்ண கில் பண்ண சிப்பாக போட தேவையாது, அதே அப்கிரேட் ஆகிக்கும், ஓகேங்களா? லெவல் 1 லெவல் 2 லெவல் 3ன்னு அது தானாகவே அப்கிரேட் ஆகிக்கும். ஸோ அப்கிரேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எனிமே தூக்கி போட்டு சாப்பிட்லாம், அந்த மாதிரியான கன் பவர் ஆகிடும் அது, ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து பவர், அந்த ஸ்கின்னோட பவர் கேட்டிங்கன்னா வந்து டபுள் ரேஞ்சு மைனஸ் மேகசின், ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி இருக்குது. டபுள் ரேஞ்சுனா ஏன்னா வந்து இது ஒரு மிட் ரேஞ்சான ஒரு கன்னு, நீங்கள் லாங்கில் அடிக்க முடியாது. டபுள் ரேஞ்சுன்னொடனே ஓரளவுக்கு ஒரு 100 மீட்டர் எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸ்ட்ரா அடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த பவர் ஸ்கின்னை வச்சு. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஓகே அந்த ஸ்கின், ஏன்னா ஒரு தீம் ஸ்கின், ஓகேங்களா? ஓகேன்ற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வெப்பன் ராயில் கரண்ட்டாக வந்து 25 டைமண்ட்ஸ் கொடுத்து அந்த தீம் ஸ்கின்லாம் வாங்குவீங்களே.
ஸோ அதை வந்து OB44 அப்டேட்டுக்கு அப்புறம் நாங்கள் தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, கரீனாவே அஃபிஷியலாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எதுலாம் அந்த கன்னில் எதெல்லாம் மென்ஷன் ஆகும் பார்த்தீங்கன்னா தீம் ஸ்கின் மட்டும் தான் மென்ஷன் ஆயிருக்கு, ஓகேங்களா? தீம் ஸ்கின் அதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஷோ பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து தீம் ஸ்கின்னு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தூக்கிடுவாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 44 OB44 அப்டேட்க்கு அப்புறம், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல நல்ல ஸ்கின்ஸ்லாம் இருக்குது. இது ஏன் தூக்குறான்னு சொல்லி தேவையில்லாமல் பண்ணுறானுன்னு தோணுது கரீனா எனக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓரளவுக்கு நல்ல ஸ்கின் கைஸ், ஓகேங்களா? ஸோ நல்ல நல்ல ஸ்கின்ஸும் இதில் இருக்குது. ஸோ ஏன் தூக்குறாங்கன்னு தெரியல. மேபி தூக்குனாங்க அப்படின்னா அதான் போச்சு, தீம் ஸ்கினுக்கு இதில் பவரே கிடைக்காதுன்ற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த லெஜெண்டரி ஸ்கின்ஸு, அப்புறம் வந்து எவால்வ் கன் ஸ்கின்ஸு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுற பிளேயர்ஸ் அதிகமாக இருப்பாங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா M10ஓட டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? சரியான கன்று, சூப்பராக அடிக்கும். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் பெஸ்ட்டு கன் M10ல இருக்கிறது. எனக்கு ரொம்ப சூப்பரான கன்று வச்சுக்கலாம். டபுள் ரேட் ஆஃப் ஃபயர்னோடனே ஸோ பவரே டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் மட்டும் தான். மைனஸ் பார்த்தீங்கன்னா மேகசின் மட்டும்தான் அதுக்கு. சூப்பரான கன்று, ஓகேங்களா? ஸோ அதுக்கெல்லாம் டீம் ஸ்கின்ல தான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் தூக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு டீம் ஸ்கின்னே பார்க்க முடியாது போல். ஸோ அந்த மாதிரி இருக்க போது ஓகே கைஸ். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து கரீனாவே அஃபிஷியலாக மென்ஷன் பண்ண டாப் சேஞ்சஸ், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா OB44க்கு அப்புறம் உங்களுக்கு வந்துடும். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குமே இந்த வீடியோ பற்றி நினச்சின்னா மறக்காம ஷேர் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதான் முக்கியம். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஸோ அடுத்தபடியாக வர. ஸோ அது வரைக்கும்.
மட்டா மாமே.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டு, அம்புக்கு போராண்டி சிங்க குட்டு.